அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தை மாதத்து வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி தடையின்றி நடக்கவே நடக்காது, ஏன் வாழ்க்கையில் எனக்கு இது கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறவங்க இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். காரியத்தடை நிச்சயமாக நீங்கி நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். 31/1/2025 தை மாதத்தின் 18ஆம் நாள் தை வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், யார் செய்யணும், யார் செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால், குறிப்பு: குங்கும அர்ச்சனை செய்பவர்களுக்கு பெயர் ராசிக்கேற்ற கருங்காலி மரத்தினால் செய்யப்பட்ட வேல் அல்லது சூளம் அல்லது குச்சி அல்லது யந்திரம் அல்லது கருங்காலி வாராகி குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றிய மேலும் தகவல்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அதை போல இந்த தை வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு சூட்சுமங்களை பற்றியும் அடுத்தடுத்த பதிவுகளில் பதிவு செய்கிறேன். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் 11 வெற்றிலைகள், 11 மஞ்சள் கிழங்கு, அதாவது விரலி மஞ்சள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த விரலி மஞ்சள் கிழங்கு, பச்சை அல்லது மஞ்சள் நிற நூல் வாங்கிக்கோங்க. பூஜை அறையில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாராகிக்கு பிரசாதமாக உலர் பழங்கள் அல்லது பழங்கள் அல்லது பால் அல்லது பானகத்தை வைங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் செய்யணும். யார் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிளக்காக இருக்கிறவங்க செய்யக்கூடாது, தீட்டு காரியங்களுக்கு போயிட்டு வந்தவங்க செய்யக்கூடாது. அன்றைய தினமே வந்து வீட்டில் தீட்டு நடந்து 2-3 நாள் தான் ஆகுது, குழந்தை பிறந்த தீட்டு, இறந்த தீட்டு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. மற்றபடி எல்லாருமே செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யணும். இப்போ நான் சொன்ன மாதிரி விளக்கேற்றி பூஜை அறையில் நான் சொன்ன பிரசாதத்தை வச்சுட்டு ஒவ்வொரு வெத்தலையும் எடுத்து அதுக்குள்ளே மஞ்சக்கிழங்கு வைங்க. வெத்தலையோட முன்புறம் இருக்குது பாருங்கள், அந்த முன்புறத்தில் மஞ்சக்கிழங்கு வச்சு கட்டணும். கட்டி 11 வெத்தலையும் வந்து மாலையாக கட்டி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாராகி தேவியுடைய திருவுருவப்படம் அல்லது சிலைக்கு அந்த வெற்றிலையும் மஞ்சள் கிழங்கும் கலந்த மாலையை அணிவிக்கணும். அவ்வாறு அணிவிக்கும் போது உங்கள் கோரிக்கைகள் என்னவோ, உங்கள் பிரார்த்தனைகள் என்னவோ அது நிறைவேறணும் அப்படின்னு வாராகி தேவிட்ட சொல்லி அந்த மாலையை அணிவிங்க. மறுநாள் காலை அந்த மாலையை எடுத்து வெத்தலையை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த மஞ்சள் கிழங்கை பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் பொடியை நெற்றியில் வைக்க பயன்படுத்தலாம். வீடு முழுக்க பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணீரில் கலந்து வீட்டை சுற்றி எல்லா மூலைகள்லையும் தெளித்து விடலாம். நிலைவாசலுக்கு பூசுறதுக்கு பயன்படுத்தலாம். தாலி கயிறுக்கு தேய்ச்சிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு என்ன நடக்கணுமோ நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும்.
அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.